உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது அர்த்தமுள்ள ஜோதிடம். உங்களுக்கு தெரியும், அர்த்தமுள்ள ஜோதிடம் என்றாலே பிறருக்கு நான் வந்து சேவை செய்ய வேண்டிதான் இதற்கு இந்த தலைப்பே வச்சுருக்கேன். அர்த்தமுள்ள ஜோதிடம் என்றால் பொது நலன் அதுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். பொது நலன் கருதி தான் என்னுடைய செயல்பாடுகள் இருக்குது, என்னுடைய பயணம் இருக்குது. அந்த அடிப்படையில் சமீபத்தில் நான் கண்ட ஒரு சின்ன அனுபவத்தை என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதில் தினசரி அமர்ந்த இடத்தில் இருந்தே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்படும் பின்விளைவுகள். அதாவது தினசரி அமர்ந்த இடத்திலிருந்தே வேலை செய்யக்கூடியவர்கள். இப்போ விவசாயி என்பவர் வந்து ஆட்டோமேட்டிக்கலாக நடந்துட்டு போயிட்டுருப்பார், வேர்வை சிந்தும்படியான ஒரு உழைப்பு இருக்கும். இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு தான். அவங்கள பற்றி நான் இப்போ பேச போகிறதில்லை. அமர்ந்த இடத்தில் இருந்து ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் இன்றைக்கி பல லட்சம் பேர்னு சொல்கிறத விட பல கோடி பேர் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் தனியார் துறையில் இருந்த இடத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள். சமீபத்தில் என்னுடைய சகோதரர் ஒருவர் நீரோ தெரபி, என்னுடைய சக்திவேல், என்னுடைய தம்பி, உடன்பிறவா சகோதரன், அவர் வந்து ஒரு நீரோ நிபுணர். அவருடைய மருத்துவமனைக்கு போயிருக்கும்போது ஒரு சிறிய இளைஞனை பார்த்தேன். முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவருக்கு என் தம்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தார். ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னே அவரை தூக்கி அமர வச்சாங்க. அப்படி கையை பிடிச்சி நிமித்தி விட்டான், பேலன்ஸ் பண்ணி. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயசு தான் இருக்கும். பார்த்தோன்னே அவர் வெளியில் போனதுக்கப்புறம் நான் என் தம்பியை நான் கேட்டேன், அதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்த சக்திவேல் தம்பியை கேட்டேன் நான், நீரோ அவர் ஐடி ஃபீல்டில் உட்கார்ந்த இடத்துலேருந்து வேலை பார்த்தனால அவருடைய உடம்புல எல்லாமே அந்த ஸ்பாட்லாம் அப்படியே இயங்காமல் நின்றுச்சு, நான் ஸ்டக் ஆகிடுச்சு அப்படின்னாரு. நரம்புகள் வந்து சுருட ஆரம்பிச்சிருச்சு, எலும்புகள் வந்து அப்படியே பலகீனமாயிடுச்சு, வேற ஒன்றும் அவருக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பில்லை, உடற்பயிற்சி செஞ்சிருந்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நீரோ லிஸ்ட் என் தம்பி என்னிடம் கூறினாங்க. அவருக்கு வயது முப்பத்தஞ்சு வயசு. அவர் இன்னும் உட்காந்தத்துலேருந்து அவர் ஒர்க் ஃப்ரம் பண்ணுறார், பண்ணிட்டு தான் இருக்கார், ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கார். ஆனால் அவரால் வந்து சுதந்திரமாக எந்திரிச்சு நடக்கவோ இயங்கவோ முடியல அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இன்றைக்கி என்னதான் மீடியாக்கள், நெட்வொர்க், நிறைய யூடியூப் சேனல், நிறைய தகவல்களை வந்து எல்லாருமே நிறைய நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்கிறாங்க. நானே நல்ல பதிவுகளை தெரிஞ்சு நானும் அதுலேருந்து சில விஷயங்களை எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஏன்னா கற்றது கையளவு கல்லாத உலகளவு தானே. அதனால் அமர்ந்த இடத்தில் இருந்து பணி செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் இருவருமே, அரசாங்கத்தை சார்ந்தவங்களும் சரி, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களும் சரி, மற்ற எந்த நிலையில் இருந்தாலும் சரி, தயவு செய்து அந்த காலத்தில் அதிகாலையில் நாலு டு ஆறு இதுக்குள்ளே எந்திரிச்சு விவசாய வேலைக்கு போயிருக்காங்க, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது இயற்கையாக அவங்களுக்கு உதவியாக செஞ்சிருச்சு, உதவியாக இருந்தது அவங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கு. இப்போது அந்த உழைப்புங்கிற விஷயம் அல்லது வேர்வை சிந்துற அளவுக்கு உள்ள உழைப்புங்கிறது குறைஞ்சிருச்சு. ஏன்னா விஞ்ஞான உலகம் பெரிய அளவில் வளர்ந்ததுனால பெரிய பொருளாதாரமும் படித்தவர்கள் கிடைக்கிறது, வேலையும் நிறைய கிடைக்கிறது. ஆனால் இதையெல்லாம் இவங்க ஒரு நாற்பது வயசுக்கு பிறகு அனுபவிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லைங்கிறத நான் உணர்ந்தேன் அந்த பையனை பார்த்து. அப்போது நாற்பது வயதுக்கு பிறகு அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து முழுமையாக பாதிக்கப்படும் என்பதை நான் வந்து கற்பனை செஞ்சு பார்த்தேன். நிச்சயமாக அப்படி தான் நடக்க போகிறது அப்படின்னு. சரி, இது பொது நலன் கருதிய விளம்பரம் தானே, பொது நலன் கருதிய என்னுடைய சேவை அல்லது விளம்பரம், எது வேணாலும் வச்சுக்கலாம். அதனால் அவசியம் இந்த மூன்று துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், ஆண்கள் பெண்கள், உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டில் பணிபுரியக்கூடியவர்கள் அல்லது வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள், யாராக இருந்தாலும் சக மனிதர்கள் அனைவரும் உங்களுக்காக வேண்டி, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக வேண்டி ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சுங்க. இது உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். எல்லா துறையை சார்ந்தவங்களும் அதை சொல்கிறாங்க. எல்லா யூடியூப் சேனல்லையும் அவங்கவுங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க, உடற்பயிற்சி பண்ணிக்கின்ட்டு எல்லாருமே இதை சொல்கிறாங்க. கரு சொல்கிற கருத்து தான். நான் ஒன்றும் புதுசாக என்னுடைய சகோதரர்களுக்கு நான் இதை சொல்லவில்லை. இருந்தாலும் என்னுடைய பதிவை கேட்டு ஓரிரு நண்பர்கள் அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். அந்த அடிப்படையில் தினசரி ஒரு மணி நேரம் காலையில் அல்லது மாலையில் உங்களுக்கு தெரிந்த முடிந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உடற்பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக கடைபிடிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இதுதான் என்னுடைய அர்த்தமுள்ள ஜோதிடத்தின் அர்த்தம். தயவு செஞ்சு நீங்கள் எடுத்துவீங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு அமர்ந்து வேலை செய்யக்கூடியவர்கள் காதுகளில் விழுந்தால் அது அடுத்தவர் காதில் எட்டும்படியாக செய்யுங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் என்னோடது வந்து விளம்பரம் அல்ல. இதை அடுத்தவங்கள்ட்ட சொல்லுங்கள், விளம்பரப்படுத்துங்களான்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் முக்கியமான பதிவு அப்படிங்கிறனால எல்லாருக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெரியப்படுத்தி, ஒவ்வொரு மனிதரும் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி எடுத்துக்கொண்டால் இறுதி காலம் வரை ஆரோக்கியமாக வாழலாம் என்பது என்னுடைய அந்த பையனை பார்த்து மனசு வந்து கொஞ்சம் கனமாக இருந்ததுனால உங்களோடு இதை சொல்வோமே. ஏன்னா அந்த காலத்தில் டிவி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மகிட்ட இருந்தால் தான் சொல்ல முடியும், டிவி சேனல் இருந்தால் தான். இப்போ யூடியூப் சேனல் கிடைச்சதுனால எல்லார்ட்டையும் இந்த எளிமையான வழிகளை நாம் சொல்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அதை நான் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.